ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். எடுத்தோடனே குக்கரை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் மறந்துட்டேன். பருப்பு வேக வச்சேன்னா பாசி பருப்பு ஐம்பது, துவரம் பருப்பு ஐம்பது. சும்மா குட்டியாக குக்கரில் வந்து ஒரு சாம்பார் வைக்கலான்ட்டு ஒரு சின்ன ஐடியா. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதே போல் செஞ்சு பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன்னா யூடியூப்பில் தான் பார்த்தேன். அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். நம்ம மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கணுமா, மற்றவங்க சொன்னதையும் நம்ம ட்ரை பண்ணோம் இல்லையா? கிட்ட இப்போ பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஏற்கனவே சொல்லிட்டேன், பீன்ஸு, கத்திரிக்காய், முள்ளங்கி. அதுக்கு தேவையான மசாலா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள். இது இது வந்து சாம்பார் தூள், மஞ்சள் தூள். அதாவது இந்த குக்கர்லேயே நம்ம வந்து அவசரத்துக்கு செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்த்துக்கலாம் வாங்க. எல்லாம் கொலாப்ஸ் தான், எல்லாத்தையும் இதிலே போட்டுக்கலாம். அப்புறம் இந்த காய்கறி ஐயோ அப்படி போட்டால் விழுந்துரும் போல இருக்கு, கீழே கொட்டிடும். எல்லாத்தையும் போட்டுக்குவோம். அப்புறம் தேவையான உப்பு. அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் அதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்து. இந்த சாம்பார் வைக்கணும் தடபடான்னு வேலை நடக்குது. ஆனால் இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். Quicka வந்து செய்யணும்னா இப்படி செஞ்சு பாருங்கள், சாம்பார் சூப்பராக இருக்கும். அப்புறமா இங்கே பாருங்க, கொஞ்சம் டம்ளர், ஒரு டம்ளர் தண்ணி நமக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம தண்ணி ஊற்றி இப்படி கலக்கி விட்டு ஒரு விசில் போட்டுக்குவோம். ஒரே ஒரு விசில் தான். அப்புறம் மறந்துட்டப்பா, இது ஒரு அரை எலுமிச்சை பழத்துக்கு புளி. நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன்னா அதனால எனக்கு இது போதும். உங்களுக்கு தேவையான புளி ஊற்றிக்கோங்க, ஆணத்துக்கு ஏற்ற மாதிரி, குழம்புக்கு ஏற்ற மாதிரி, சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த புளியும் சேர்த்துக்குவோம் கொஞ்சமாக. சேர்த்த பிறகு ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிற விஷயம் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் வர சின்ன குக்கரில் நிறையா கொட்டிட்டேன். வரேன் கொஞ்சம் கஷ்டம், பொங்கி எங்கேயும் ஊற்றுதோ என்னன்னு பயம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம், அப்புறம் மூடியை போட்டோம்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு விசில் வந்துடும். அதனால சாரிப்பா, அந்த சிஸ்டர் சொன்னதை கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டேன். அப்புறம் நானாவே ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டேன் ஒரு நிமிஷம் போன பிறகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு நம்ம தாளிச்சு விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள் கொதிச்சிட்ருக்கான். அப்படியே தாளித்து கொட்டிட்டு உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். என்கிட்ட மல்லிக்கீரையில் மாங்காய் இருந்தால் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சின்ன ஜீரகம், அப்புறம் ஒரு பட்டை மிளகாய், கொஞ்சம் போதும். அப்புறம் கருவேப்பிலை. அவ்வளோதான், சாம்பார் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மல்லிக்கீரை போட்டுக்க வேண்டியதான். மல்லிக்கீரை கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். Okay friends, sambar ready. Tata, bye bye.